இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓமன் நாட்டுக்கு வந்து வருகிற 19ஆம் தேதி அன்னைக்கு, ஜனவரி 19ஆம் தேதி அன்னைக்கு 17 வேகன்சிக்கான இன்டர்வியூ நடக்குது. இது என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா Gulf Petro Chemical Service and Trading LLC. Direct interview, face to face வந்து இன்டர்வியூ நடக்குதும். இந்த இன்டர்வியூ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில் தான் வந்து இன்டர்வியூ நடக்குது. இது என்னென்ன வேகன்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் 17 வேகன்சி இருக்குது. அது என்னென்ன வேகன்சி அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிடுறேன். First vacancy construction site manager OHL. இதுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 1000 ஓமன் ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second vacancy project electrical engineer. Project electrical இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் 800 ஓமன் ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். மூணாவது vacancy OHL supervisor and permit holder. OHL supervisor and permit ஹோல்டரை பொறுத்த வரைக்கும் 500 ஓமன் ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். Fourth vacancy SR erection foreman. SR erection ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் 400 ஓமன் ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். Fifth vacancy SR stringing foreman. இதுக்கு உங்களுக்கு சேலரி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 400 ஓமன் ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். ஆறாவது வேகன்சி கேபிள் ஜாயிண்டர். கேபிள் ஜாயிண்டரை பொறுத்த வரைக்கும் 190 Oman riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். ஏழாவது வேகன்சி லைன்மேன். லைன்மேனை பொறுத்த வரைக்கும் 180 Oman riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். எட்டாவது வேகன்சி எலக்ட்ரிக்கல் ஃபிட்டர். எலக்ட்ரிக்கல் ஃபிட்டரை பொறுத்த வரைக்கும் 180 Oman riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். ஒன்பதாவது வேகன்சி எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன். எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 180 Oman riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். 10வது vacancy project manager electrical. Electrical டிபார்ட்மெண்ட்டுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜர் கேட்டிருக்காங்க. இதுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்குது, உங்களுக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் வந்து இன்டர்வியூவில் வந்து உங்களுக்கு சேலரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான சேலரியும், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு இல்லை நாலேஜ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கம்மியான சேலரியும் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூவில் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 11வது vacancy project coordinator electrical. Project coordinator எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்களுடைய நாலேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 12வது vacancy QA and QC engineer. QA and QC இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் உங்களை இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குது, எந்த அளவுக்கு உங்களுடைய கெப்பாசிட்டி இருக்குது, எந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஃபேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இனி நம்ம சொல்லக்கூடிய வேகன்சி எல்லாத்துக்குமே அப்படி தான். சேம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் உங்களுக்கு வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து 13வது வேகன்சி எலக்ட்ரிக்கல் சைட் இன்ஜினியர், 14வது வேகன்சி சிவில் சைட் இன்ஜினியர், 15வது வேகன்சி டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம் ஆப்ரேட்டர் TSE அப்படிம்பாங்க, 16வது வேகன்சி ஸ்டோர் கீப்பர், 17வது வேகன்சி ஹெல்ப்பர். இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த வேகன்சிஸ் எல்லாத்துக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து உங்களுடைய இன்டர்வியூவில் தான் வந்து தெரிவிப்பாங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த விதமான சேலரி தான் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக சொன்ன வேகன்சி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு, அதாவது 11வது வேகன்சியில் இருந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து நம்ம சொல்லலை. இந்த வேகன்சி ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இன்டர்வியூவில் வந்து உங்களுடைய நாலேஜ் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன சேலரி அப்படிங்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது என்ன கம்பெனி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஓமனில் இருக்கக்கூடிய கல்ஃப் பெட்ரோ கெமிக்கல் சர்வீஸ் அப்படிங்கிற கம்பெனிக்கு தான் வந்து ஆள் எடுக்கிறாங்க. இது வந்து டைரக்ட் இன்டர்வியூ தான். ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது மாதிரி இருக்கும். வருகிற 19ஆம் தேதி அன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுக்கான ஜாப்பை வந்து நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க. இது வரைக்கும் உங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கான வேலை வந்து கன்ஃபார்ம் ஆகும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஏகப்பட்ட வேகன்சி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். குவைத்து நாட்டை பொறுத்த வரைக்கும் குவைத்தில் நிறைய பேர் வந்து குவைத்துக்கு வேகன்சி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி மெடிக்கல்ங்கிற ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. மெடிக்கல் வந்து ஓகே ஆகிறதே கிடையாது. மெடிக்கல் ஓகே ஆகி 1-2 பேர் தான் உள்ளே வராங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 30,000, 40,000, 50,000 வரைக்கும் செலவு பண்ணி தான் மெடிக்கல் வந்து ஓகே வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து குவைத்தில் ஆல்ரெடி நிறையா போய்கிட்டு இருக்கு. நிறையா நம்மளும் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் அவேர்னஸ் வீடியோஸ் போட்டாச்சு. இந்த பிரச்சனை வந்து தீர்ந்தபாடு கிடையாது. மெடிக்கல் ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் குறையுதோ அதுக்கப்புறம் குவைத் அப்டேட்டையும் வந்து நிறையா நம்ம வந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம ஒரு சில வேகன்சி நிறையா போட்டிருந்தோம் முன்னாடி. அது வேகன்சி போட்டு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் விசா வாங்கிட்டும் மெடிக்கல் போட்டு உள்ளே வர முடியல. அதனால தான் குவைத்தில் நிறையா வேகன்சி வந்து நம்ம தெரியப்படுத்துறது கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கான வேகன்சி வரும்போது கண்டிப்பாக வந்து குவைத்துக்கும் வந்து அப்டேட் பண்ணுவோம். மெடிக்கல் பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி உள்ளே வர முடியும் அப்படின்னா தாராளமாக அவங்க வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. வேலை தேடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.